லசந்தவுக்கு நீதி கிடைக்கும், அரசாங்கம் உறுதி. விடுதலை புலிகளின் தலைவரது பெயரை பயன்படுத்தி நாடாளுமன்றில் தன்னை காத்துக் கொள்ளும் அர்ச்சுனா. அநுர கட்சிக்குள் குழப்பம், பதவி விலகவுள்ள ஆளும் தரப்பு எம்பிக்கள் பலர். யாழ் பல்கலைக்கழகத்தில் ஏற்றப்பட்ட கருப்பு கொடி, உடன் கைது செய்யுங்கள், சரத் வீரசேகர ஆவேசம். நாடாளுமன்றத்தில் அமைச்சரை சாடிய சாணக்கியன் எம்பி. இந்தியாவுடனான பிரச்சினைகளை பேச்சுவார்த்தை மூலம் நீக்க பாகிஸ்தான் இணக்கம். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதில் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது லசந்தவின் மகள் அஹிம்சா விக்ரமதுங்க முன்வைத்த கோரிக்கை குறித்து கவனம் செலுத்திய அவர், லசந்தவின் கொலைக்கு நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்ய அரசாங்கம் இயலுமான அனைத்தையும் செய்யும் எனவும் தெரிவித்துள்ளார். அஹிம்சா விக்ரமதுங்கவிடமிருந்து தனக்கு ஒரு கடிதம் வந்துள்ளதாகவும் அக்கடிதத்துக்கு தான் நேரில் பதிலளிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். அத்துடன் இந்த வழக்கில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு எப்போதும் தெளிவாகவும் மாறாமலும் உள்ளது. எனவே நீதி வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரிய நடைமுறைகளை பின்பற்றவும் சட்டமா அதிபர் அலுவலகத்தின் சுதந்திரத்தை பராமரிக்கவும் அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சிகள் தொடர்பில் பிரதமர் எடுத்துரைத்தார். இதேவேளை தேவைப்பட்டால் லசந்த கொலை வழக்கில் நாங்கள் விசாரணைகளை மீண்டும் மேற்கொள்வோம். புதிய ஆதாரங்களை சேகரிக்க சாத்தியமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் எனவும் கூறியுள்ளார். லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அஹிம்சா விக்ரமதுங்க சட்டமா அதிபரை பதவி நீக்கம் செய்யுமாறு பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். பிரதமருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள அஹிம்சா விக்ரமதுங்க தனது தந்தையின் கொலை வழக்கு விவகாரத்தில் சட்டமா அதிபர் கடமை தவறியுள்ளதாக குற்றம் சாட்டியிருந்தார். கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்படும் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பிலான விசாரணைகளின் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்ட மூவரை விடுவிப்பதற்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க பரிந்துரைத்திருந்தமையே அவரின் இந்த கோரிக்கைக்கு காரணமாகும். முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக படுகொலை செய்த இலங்கை ராணுவத்தை பாதுகாக்கும் நிலைமைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசு போயுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் புலமை சொத்து சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் உரையாற்றியதாவது: நான் உரையாற்றும் போது அமைச்சர் சந்திரசேகர் சபையில் இருப்பார் என நினைத்தேன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கு கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கும் தயாராகத்தான் இருக்கின்றோம். ஆனால் அவ்வாறான கழுதைகளை எங்களின் தலைவராக ஏற்றுக்கொள்ள யாழ்மண்ணில் பிறந்த எந்த தமிழரும் தயாரில்லை. யாழ்ப்பாணத்தில் பிறக்காத அமைச்சர் சந்திரசேகர் சண்டித்தனம் செய்து என்னை ஏதாவது செய்யலாம் என யோசிக்கலாம்.
44,000 போராளிகள் உயிர் கொடுத்த எங்களின் தேசிய தலைவரின் வழியில் நின்ற என்னை அச்சுறுத்தலாம் என அமைச்சர் சந்திரசேகர் நினைப்பது மிகவும் நகைச்சுவையானது. எனது இனத்தை காத்த ஆனந்த சுதாகரனின் விடுதலைக்காக இன்று வரை போராடிக் கொண்டிருக்கின்றோம். அவரின் குழந்தைக்காக போராடிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த அரசு கூட அவரை விடுதலை செய்யவில்லை. படுகொலைக்கான எந்த பொறுப்பு குரல்களும் இல்லை. யாழ்ப்பாணத்தில் 3000 வேலையில்லா பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்களினால் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க முடியுமா? எமது மக்கள் தவறுதலாக இந்த அரசின் 3 கத்தரி தோட்ட வேரொலிகளை தெரிவு செய்துவிட்டார்கள். இந்த 3 கத்தரி தோட்ட வேரொலிகளினால் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது நடக்கின்றதா என்றால் இல்லை. இதேவேளை நடந்து முடிந்துள்ள பல நாடாளுமன்ற அமர்வுகளின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் ஏனைய சபை உறுப்பினர்களோடு முரண்படும் போதும் வாதத்துக்கு செல்லும் போதும் ஒரு கட்டத்தின் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரது பெயரை பயன்படுத்தி தன்னை தற்காத்துக் கொள்வது போன்ற ஒரு தோற்றப்பாடு காணப்படுகிறது. தான் தேசிய தலைவரின் வழி நின்றவன் என்றும் யாழில் பிறந்த தமிழன் என்றும் சபையில் தன்னை அடிக்கடி அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. தேசிய மக்கள் சக்திக்குள் காணப்படும் பிரச்சினைகளால் கணிசமான ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் ஹபுஹாமி தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், அமைச்சர்களின் அழுத்தங்களாலேயே ஓரிரு மாதங்களுக்குள் 6 நிறுவன தலைவர்கள் பதவி விலகியுள்ளனர். தற்போதுள்ள 159 ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கணிசமானோர் இவ்வாண்டுக்குள் நிச்சயம் பதவி விலகுவார்கள். அமைச்சொன்றின் செயலாளருக்கு எதிராக மேலதிக செயலாளர் ஒருவர் தனது உரிமைக்காக நீதிமன்றத்தை நாடியுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்குள் அனுபவம் தொடர்பிலான பல பிரச்சினைகள் காணப்படுகின்றன. அதிகாரத்துக்கு வர முன்னர் நாமல் கருணாரத்ன போன்றோர் வயல்களில் இறங்கி முதலை கண்ணீர் வடித்து போராட்டங்களை முன்னெடுத்தமையை தற்போது விவசாயிகள் அவர்களுக்கு நினைவுபடுத்துகின்றனர். தேர்தலுக்கு முன்னர் நெல் கிலோ ஒன்றுக்கான உற்பத்தி செலவு 160 ரூபாய் என கூறியவர்கள் இன்று அதனை விட குறைவான நிர்ணய விலையை அறிவித்திருக்கின்றனர். அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு நெல் ஆலை உரிமையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காமையால் அவர்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய தீர்மானங்களையே அரசாங்கம் முன்னெடுக்கின்றது. இதனால் அப்பாவி சாதாரண மக்கள் பாதிக்கப்படுகின்றனர். இவற்றுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுப்பதற்காக மக்கள் வீதிக்கிறங்கி போராடுவதற்கு தயாராகிக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் கருப்பு கொடி ஏற்றியவர்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சுதந்திர தினத்தன்று யாழ் பல்கலைக்கழகத்தில் இலங்கை கொடி இறக்கப்பட்டு பிரதான கம்பத்தில் கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. இந்த விடயம் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கு மாத்திரமல்லாது நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த ராணுவ வீரர்களையும் அவமதிக்கும் செயலாகும். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அதேபோன்று யாழ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் உள்ளிட்ட தரப்பினர் இதற்கு இடமளித்தமை தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டும். அவர்களிடமும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். யாழ் பல்கலைக்கழகம் நாட்டு மக்களின் வரி பணத்திலேயே இயங்குகின்றது. அதேபோன்று பல்கலைக்கழக நிர்வாகத்தினருக்கும் சம்பளம் வழங்கப்படுகின்றது. ஆகவே இது பொருத்தமற்ற செயலாகும். இந்த செயலை புரிந்தவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது குறிப்பிட்டிருந்தார். இத்தகைய பின்னணியிலேயே சுதந்திர தினத்தன்று இத்தகைய விடயம் இடம்பெற்றுள்ளது. ஆகவே இனவாத செயற்பாடாக இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கம் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கான குடிநீர் வழங்கல் தொடர்பாக கடந்த 10 வருடங்களாக வழங்கப்பட்ட பதிலையே அமைச்சர் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த பதிலை அமைச்சின் அதிகாரிகள் எழுதி கொடுத்ததை வாசித்ததாகவும் அவருக்கு குறித்த விடயம் தொடர்பில் போதிய அறிவு இல்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேசத்தில் மட்டுமின்றி மட்டக்களப்பில் உள்ள சகல பிரதேசங்களிலும் குடிநீர் பிரச்சினை காணப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஜீவன் தொண்டமான் அமைச்சராக இருந்த காலத்தில் ஹம்பாந்தோட்டையிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்துக்கு குடிநீர் விநியோக குழாய் வழங்கப்பட்ட நிலையில் பிள்ளையான் அதை தடுத்து நிறுத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதன்போது குறுக்கிட்ட அரசு தரப்பு MP சாணக்கியன் கேட்ட முதல் கேள்விக்கான பதிலை நான் வழங்கியிருந்தேன். இரண்டாவதாக கேட்ட கேள்விக்கான பதிலை இன்று நாடாளுமன்றத்தில் வழங்குவேன். அதை அவர் சரியாக செவிமடுத்திருந்தால் அவருக்கு பதில் கிடைத்திருக்கும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இதற்கு பதிலளித்த சாணக்கியன் அரசாங்கத்திடம் தற்போது உள்ள குடிநீர் வழங்கல் குழாய்கள் மூலம் எத்தனை கிலோமீட்டர் தூரத்துக்கு நீர் விநியோகிக்க முடியும் எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார். காஷ்மீர் உட்பட இந்தியாவுடனான அனைத்து பிரச்சினைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க விரும்புவதாக பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு காஷ்மீர் நாடாளுமன்ற கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். காஷ்மீரில் உள்ள மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் காஷ்மீர் ஒற்றுமை தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அத்துடன் காஷ்மீர் மக்களுக்கு அனைத்து விதமான ஆதரவையும் பாகிஸ்தான் தொடர்ந்து வழங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபைக்கு வழங்கிய உறுதிமொழிக்கமைய பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை இந்தியா ஆரம்பிக்க வேண்டும் என அவர் கூறியுள்ளார்.